அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்சுவலாக பேர் வந்து அப்துல் ரஹ்மான். நான் வந்து இஸ்லாத்தை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதிமூணில் ஏற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஹிந்துவிசம்லேருந்து இஸ்லாம் வந்து ஏற்றுக்கிட்டு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்து எதை பற்றி பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்பிளாக எனக்கு சில விஷயம் நிறைய விஷயம் பேசுறதுக்கு இருக்குது. பட் முடிஞ்ச அளவுக்கு சில விஷயத்தை மட்டும் டச் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ். ஸோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மீன் ஆப்வியஸாக அப்பா சொன்ன டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா ஏன் இஸ்லாத்தை ஏற்றன்றதான் ஃபஸ்ட்டு கேள்வி. ஸோ அதை பற்றி பார்க்கும்போது எனக்கு சில காரணங்கள் இருக்குது ஏன் ஏற்று ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டு. முன்னாடி ஹிந்துவிசமில் வந்து ரொம்ப தீவிரமாக இருந்த ஒரு ஆள் ஆக்சுவலாக. எப்படி இறைவன்னா யார் அந்த தேடல் யூஸ்வலாக எல்லாருக்கும் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதை அதை தாண்டி அந்த பயணத்தில் போயிட்டே இருக்கும்போது இஸ்லாமிய நண்பர்களோட பழக்கம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா வந்து எப்படி சொல்கிறது, அவருக்காக ஏற்றுக்கிட்டலாம் ஏற்றுக்கிட்டேன்ற விஷயம்லாம் கிடையாது. ஆக்சுவலாக என்னது கன்வின்ஸ் பண்ணிச்சதுனால ஏற்றுக்கிட்டேன். ஸோ அது என்னென்ன ரீசன்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் ஜஸ்ட் சில சிலதை சொல்லலாம்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஸோ ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா பூமியில் நம்ம வந்து ஆப்வியஸாக எப்படி பார்த்தீங்கன்னா பிறந்திருக்கோம். ஸோ பிறந்ததுக்கு பின்னாடி வந்து என்ன இருக்குது ஏது இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் இப்போ நான் சின்ன வயசுலேருந்து கம்பேர் பண்ணி இப்போ பார்க்கும்போது ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க. ஸ்கூல்லேருந்து படிக்க ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா. ஸ்கூலில் என்ன கற்றுக் கொடுக்குறாங்க ஆக்சுவலாக? கெமிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்க, பயாலஜின்னு சொல்கிறாங்க, ஃபிசிக்ஸ்னு சொல்கிறாங்க, கெமிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்க, எல்லாம் போயிட்டே இருக்கு இல்லையா. ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்கன்ற இதெல்லாம் ஏன் சொல்ல மாட்டாங்க, ஒய்ன்ற காரணத்தை சொல்ல மாட்டாங்க. பட் எல்லாம் படிக்கணும், சுற்றி இருக்கிறதெல்லாம் என்ன எப்படி ஒர்க் ஆகுது, ஏன் பண்ணுது, எதுக்கு பண்ணுதுன்றதெல்லாம் சொல்லி தருவாங்க. பட் ஏன் பண்ணுறோன்றதெல்லாம் எதுக்காக இங்கே இருக்கிறோம், எப்படி வந்தோன்றதை பற்றி பெரும் பொதுவாக பேச மாட்டாங்க இல்லைங்களா. ஸோ அந்த கேள்வி இயற்கையை எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஒய்ன்ற கொஸ்டின்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கும் இல்லைங்களா. ஸோ வந்து நம்மளை சுற்றி இருக்க உலகம் எப்படி இயங்குதுன்றதான் நம்மளுக்கு சொல்லி தராங்க எடுத்த உடனே ஸ்கூலில் மேலே படிக்கும்போது எல்லா இடத்துலையுமே. பட் அது ஏன் அப்படின்றத சொல்றது இல்லை இல்லையா. ஸோ ஐடியா பார்க்கும்போது இந்த நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் எது நிறைய இருக்குது ஆக்சுவலாக. நம்மளை சுற்றி நம்ம உடம்புக்குள்ளேயும் சரி, நம்ம எப்படி இயங்குறோம், உலகத்தை சுற்றியும் பிரபஞ்சத்துல எப்படி இருக்குன்றதையும் வந்து நிறைய சொல்லி கொடுத்துருக்கீங்களா. ஸோ இதை தாண்டி பார்க்கும்போது ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கோங்களேன். சயின்ஸ்ன்ற ஒரு கான்செப்டை வச்சு நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுதான் உண்மைன்னு சொல்ல முடியாது. காரணம் வந்து சயின்ஸ்ன்றதை வந்து இதுதான் வந்து உண்மையாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வேற எவிடன்ஸ் கிடைக்கும் போது அது மாற்றப்படும். ஸோ டவுன் the line வந்து அது மாற்றத்துக்கு உட்பட்டு தான் இருக்குமே தாண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுதான் உண்மை அப்படின்ற ஒரு விஷயத்த சயின்ஸால் என்றைக்குமே எப்பவுமே சொல்ல முடியாது.
ஸோ அந்த ஒரு கிளாரிட்டி வந்து எனக்கு கிளியராக கிடச்சிது ஒரு குறிப்பிட்ட டைமில். ஸோ அந்த கிளாரிட்டி கிடைச்சதுக்கு அப்புறமா வந்து ஏன் இருக்கும் எதுக்கு இருக்குன்னு சொல்லும்போது நம்மளுக்கு எல்லாருக்கும் இன் இன்னேட்டாவே வந்து ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா, இறைவன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்ற கான்செப்ட். ஸோ அந்த ஒரு ஒருத்தன் இருக்கான்னு சொல்லி கிளியராக தெரியுது. பட் அது எங்கே இருக்கான், எதுக்கு நம்மளை படைச்சான்றதுக்கு ஒரு காரணமும் இருக்கணும்ல. ஸோ அந்த ஒரு மேனுவல் எதுக்காக படைக்கப்பட்டோம், எதுக்கான வாழ்க்கையோட நோக்கம் எதுக்கு, எப்படி வாழணுன்ற ஒரு கான்செப்டுக்கு வந்து இறைவன் தான் பதில் தர முடியும். அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை வந்து சயின்ஸ் கொடுக்க முடியாது, இறைவன் தான் கொடுக்க முடியும். அந்த படைச்ச ஒருத்தன், அது யாரெல்லாம் வச்சுக்கோங்களேன், படைச்சவன்ற ஒரு ஒருத்தன் வந்து அந்த காரணத்தை பெட்டராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் தேடல ஆரம்பிப்பீங்க, எதுதான் உண்மை. ஆப்வியஸாக வந்து நீங்கள் ரிலிஜன் கிட்ட தான் போக முடியும். ஏன்னா நீங்கள் பகுத்தறிவை வச்சு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு மெட்டீரியலிசத்தோட முடிஞ்சு போயிடும். வாழ்கிறோம், பிறக்கிறோம், ப்ரோக்ரியேட் பண்ணுறோம், குழந்தைங்க பெற்றுக்கிறோம், வளர்றோம், சாப்பிட்றோம், அப்படியே செத்து போயிடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதனால தான் இந்த ஏத்திசம் படிக்கிறவங்க எல்லாருமே வந்து உலகத்தோட ரொம்ப அப்சஸ்டாக இருப்பாங்க. இந்த உலகம் தான் எல்லாமே, இந்த உலகத்தை நீ ஜெயிக்கிறதுக்கும் நீ கம்ஃபர்டபுளாக வாழ்றதுக்கு என்ன வேணாலும் செய் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் ஏத்திசம் இருக்கும். பட்டு அதை தாண்டி வேற விஷயம் இருக்கா இல்லையா அப்படின்றது அதான் ஆப்வியஸாக சயின்ஸை வந்து ஏத்திஸோட ஈக்குவேட் பண்ணலாம். ஸோ ஏத்திசம் இந்த உலகம் தான் எல்லாமே அப்படின்னு நினைக்கிறவங்க சயின்ஸ் தான் பெருசு நினைப்பாங்க. பட் நிஜமாலே வேற ஏதாவது இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூவ் பண்ணணும்னா நீங்கள் ஆப்வியஸாக வந்து ரிலீஜியஸ் ஸ்கிரிப்ட்ஸ் தான் வரணும். ஏன்னா ஏத்தியசத்தில் வந்து இப்போ ரிலீஜனை பொறுத்த வரைக்கும் ரிலீஜனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் இருக்குது ஆக்சுவலாக. ஒன்று பகுத்தறிவுக்கும், இன்னொன்று வந்து நிஜமால உண்மை என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட். இந்த ரெண்டுத்துக்குமான இடைப்பட்ட விஷயம் தான் ஆக்சுவலாக ரிலீஜன். அந்த ரிலீஜன் பகுத்தறிவையும் சொல்லணும், நிஜமால உண்மை என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் அதையும் சொல்லணும். ஏன்னா மனுஷனால சிம்பிளாக சொல்ல போனால் இது ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் கிடையாது. மனுஷன் இன்னேட்டாவே நூறு சதவீதம் இதான் உண்மைன்றதை புரிஞ்சிக்கவே முடியாது ஃபர்ஸ்ட். அதுக்கு ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, உங்க கண்ணால் லிமிட்டடாக தான் பார்க்க முடியும், உங்க காதால லிமிட்டை தான் கேட்க முடியும், உங்க மூளையால் லிமிட்டட் தான் செய்ய முடியும், செயல்பட முடியும். ஸோ இது எல்லாமே லிமிடேஷன்ல இருக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கான்செப்டே கிடையாது, மனுஷனால புரிஞ்சுக்க முடியாது. அதை யார் சொல்ல முடியும்னு பார்த்தீங்கன்னா இறைவனால தான் சொல்ல முடியும். யார் இதை படைச்சாங்க, இதெல்லாம் என்ன இருக்கு, எதுக்கு இருக்குன்றதை வந்து அவன் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும். ஸோ இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டு இருக்கணும் ஆக்சுவலாக அது. ஸோ அப்படி பார்க்கும்போது இஸ்லாத்துக்கிட்ட வந்தேன். காரணம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு விஷயத்தை வந்து இறைவன் கிட்ட தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சில காரணங்கள் வந்து சாலிடாக இருக்கணும், அப்போதான் நான் ஏற்றுக்க முடியும். முதல் விஷயம், அது மாற்றமே பற்றக்கூடாது, அதில் வந்து பிழையே இருக்கக்கூடாது, அது ப்ரிசர்வ் ஆகிட்டே இருந்திருக்கணும், சரிங்களா? அப்படி நீங்கள் அந்த ஒரு டெஸ்ட்டை போட்டிங்கன்னா இஸ்லாத்தை தாண்டி வேறு எதுவுமே அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சரிங்களா? ஏன்னா ப்ரிசர்வேஷன் வந்து எது மாதிரி நடந்ததுன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து உங்களுக்கு கார்பன் டேட்டிங் இருக்குது. பர்மிங்ஹாம் இன்ஸ்டியூட்ல வந்து யூகேல வந்து நீங்கள் இன்னைக்கு டேட்ல வந்து கார்பன் டேட்டிங்னா என்னன்னா அது எந்த காலகட்டத்தில் வந்து இருக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை கார்பனேட் பண்ணி ப்ரூவ் பண்ணலாம், அது எந்த காலத்தில் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு பர்மிங்ஹாம்ல மேனுஸ்கிரிப்ட்ஸ் கிடச்சிருக்கு. சல்லாலசனோட வாழ்நாள்லேயே அந்த கார்பன் டேட்டிங் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ எழுத்துப்பூர்வமாகவும் ப்ரிசர்வ் ஆயிருக்கு ஒன்று. ரெண்டாவது, மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து இதை மரணம் பண்ணியிருக்காங்க, இது ரெண்டு. ஸோ அந்த செயின் ஆஃப் டிரான்ஸ்மிஷன் வந்து சல்லாலசன் கிட்ட இருந்து இப்போ இருக்கிறவங்க மனுஷங்க வரைக்கும் அந்த செயின் ஆஃப் டிரான்ஸ்மிஷன் இருக்கு, சரிங்களா? இது ப்ரிசர்வ் ஆயிருக்கு.
குரான்ல ஒரு ஆயத்து இருக்கு, நிசால, சூரத்து நிசால வந்து இது அல்லாவை தாண்டி வேற யாருக்கிட்டாச்சும் வந்துச்சுன்னா இதில் நீங்க முரண்பாடுகளை பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரிசர்வேஷனும் முரண்பாடும் வந்து ஒன்றா சேர்ந்து போகாது. ஒன்று முரண்பாடு இருந்துச்சுன்னா ப்ரிசர்வேஷன் இல்லைன்னு அர்த்தம். முரண்பாடு இருக்குன்னா ப்ரிசர்வ் ஆயிருக்காது ஆக்சுவலாக. ஸோ இந்த ரெண்டுமே வந்து சேர்ந்து வரணும்னா அது ப்ரிசர்வ் ஆனாதான் மட்டும் தான் உங்களுக்கு முரண்பாடு இல்லாமல் இருக்க முடியும், சரிங்களா? ஸோ இது கன்வின்ஸ் பண்ணுச்சு. ரெண்டாவது, நிறைய பேர் சொல்லுவாங்க சல்லா அலுவலம் வந்து ஒரு கிளைமை கொடுக்குறாங்க, இந்த குரானை இறக்கிட்டு ஒரு கிளைம் இருக்கு இல்லையா, இது இறைவன் கிட்ட இருந்து தான் வரப்பட்டது, வேற யார்கிட்டயும் இல்லைன்னு சொல்லிட்டு. கிறிஸ்டியன்ஸ் யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இது சைத்தானால இன்ஸ்பயர் பண்ணப்பட்ட விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சல்லா அலுவலம் வந்து எதையுமே வந்து எப்படி சொல்றது, அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பார்த்த விஷயத்த வந்து அவர் கற்பனை பண்ணிக்கிறாரு, அவர் உண்மையாவே சொல்லலை அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஐடியலாக பார்த்தீங்கன்னா மனநோய் இருக்குன்னு எடுத்துக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மனநோயாள ஆளுன்ற மாதிரி தான் அவங்க வந்து கொண்டு போவாங்க ஆக்சுவலாக டிபேட்ல பார்த்தீங்கன்னா. அதை ஏன் அப்படி சொல்றதுக்கு வந்து தவிர்க்க முடியும்னு பார்த்தீங்கன்னா ஸ்கீசோஃபர்னியான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஹாலுசினேஷன், அதாவது வந்து இல்லாத ஒரு விஷயத்து இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றது வந்து ஒரு மனநோய், அது சை ஸ்கீசோஃபர்னியான்னு சொல்லுவாங்க. அதை அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ப்ரோக்ரஸ் ஆகிட்டே தான் போகும். அந்த நோய் குணப்படுத்த முடியாது. அது வந்து எப்படி சொல்றது, ஒரு நோய் ஆரம்ப கட்டத்தில் கம்மியாக இருக்கும், அது தீவிரமடைய தீவிரமடைய வந்து அதிகமாகிட்டே போகும். ஸோ அப்போ வந்து ஒரு குரானோட மெசேஜை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதிமூணு வருஷம் இறக்கப்பட்டிருக்கு. அந்த மெசேஜில் கன்சிஸ்டன்சி மெயின்டைன் ஆகிட்டே தான் இருக்கும். இல்லை எந்த பிழையும் இருக்காது. கன்சிஸ்டன்சியில் எந்த விஷயத்தையும் நீங்கள் மாற்ற மாற்றம் ஏற்படுத்த முடியாது. ஸோ அந்த கன்சிஸ்டன்சி இருக்கு. அப்போ ஸ்கீசோஃபர்னியா இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நேம் சேக்கு அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கான்ட்ரடிக்ஷன்ஸ் வந்து ப்ரோக்ரெசிவ் அதிகமாகிட்டு இருக்கும், நோய் அதிகமாகவே போயிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ அது வந்து ஒரு முரண்பாடான ஒரு விஷயம், அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து சைத்தானால இன்ஸ்பயர் பண்ணப்படுறது ஒரு காமெடியான ஆர்குமெண்ட். காரணம் என்னன்னா எல்லா இடத்துலையுமே வந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லி ஆரம்பிக்கவே செய்யுது. ஸோ சைத்தானை சபிச்சு தான் இது எல்லாமே ஆரம்பி ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்டது ஒரு ஒரு சூறாவும். ஸோ அது வந்து முரண்பாடான ஒரு விஷயம் அதில், சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு விஷயங்கள். இதெல்லாம் வந்து செகண்ட் கேட்டகரி. அடுத்த கேட்டகரி பார்க்கும்போது சயின்டிஃபிக் மிராக்கிள்ஸ் ஆப்வியஸாக நிறைய பேர் சொல்லுவாங்க, கணி கணிதத்தில் மிராக்கிள். ஸோ ஆப்வியஸாக ஒரு எழுத படிக்க தெரியாத ஒருத்தர் வந்து ஆப்வியஸாக சயின்ஸில் வந்து ஒரு சயின்ஸோட ஏரியா மட்டும் தொடல, எல்லாமே let's say physics, chemistry, biology, உலகம் பிரபஞ்சம் படைக்கப்படுது, காஸ்மாலஜிலேருந்து பயாலஜிலேருந்து எல்லா ஆங்கிள் இருந்துமே ஒருத்தவங்க வந்து சயின்டிஃபிக் ப்ரூஃபை வந்து சொல்ல முடியும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக ஒருத்தர் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கவங்க அதை மட்டும் அதை கொடுக்க முடியும் இல்லைங்களா? ஸோ சல்லல்லாஹு வந்து இதை நான் செய்யறேன்னு சொல்லல, இதை வந்து இன்ஸ்பிரேஷனலாக கிடைச்சதுன்னு தான் சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ ஆப்வியஸாக இறைவன் கிட்ட இருந்து தாண்டி இதை வேற எங்கேயும் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த கருத்துக்கள் தான் வந்து ஆப்வியஸாக வந்து எப்படி சொல்றது, ஆப்வியஸாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்த ஒரு விஷயம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே வந்து குரான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் பதிமூணு வருஷம் நான் ஏற்றிருக்கேன் குரானை, சிம்பிளாக சொல்ல போகிறேன், மீன் இஸ்லாத்தை ஏற்றுட்டு நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஒன்ஸ் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் உள்ள இறங்க ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்க முரண்பாடுகள் உங்களுக்கு கிளியராக தெரிய ஆரம்பிக்கும் இல்லைங்களா? ஸோ ஆப்வியஸாக இதை நான் படித்து புரிஞ்சுக்கிட்ட ஆரம்பிக்க ஆரம்பிக்க என்ன ஆகும்னா அது வந்து இன்னும் கிளாரிட்டியாக தான் போயிட்டு இருக்கு. இது வந்து எனக்கு வந்து ரிவர்ஸில் கொண்டு என்றைக்குமே போனதில்லை. ஸோ இதெல்லாம் வந்து என்னோட தனிப்பட்ட ரீசன்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஆப்வியஸாக இன்னொன்று சொல்லணும்னா ஒரே நேரத்தில் எல்லா மார்க்கமும் சரியாக இருக்க முடியாது. ஏதாவது ஒன்று தான் சரியாக இருக்க முடியும். ஏன்னா ஒரு ஒரு மார்க்கமும் தனித்தனியாக இயங்குது இல்லைங்களா? அதோட அடிப்படை கோட்பாடு எடுத்து பாருங்களேன். இறைவன் ஒன்றே ஒன்று தான் அப்படின்னு குரான் கிளியராக சொல்லுது. இல்லை பல கோடி தெய்வங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்துவிசம் சொல்லுது, பேந்தீசம் சொல்லுவாங்க, எல்லாமே இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரெண்டாவது விஷயம். மூணாவது கிறிஸ்டியானிட்டியை பார்த்தீங்கன்னா பிதா சுதன் பரிசுத்தாவின்னு சொல்லிட்டு மூணு டைப்பாக பிரிச்சுட்டாங்க அதை. ஸோ இந்த பேசிக் அஸ்திவாரம் எந்த ஒரு ரிலிஜன் எடுத்துட்டாலும் அடிப்படையான விஷயமே வந்து உங்களுக்கு இந்த இறைவன்ற கோட்பாடு தான். யார் இறைவன்ற கோட்பாடு தான். அதுவே முரண்படும் போது ஏதாவது ஒன்று தான் கரெக்டாக இருக்க முடியும். மூணுமே ஒரே டைம்ல எப்படி கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்கு ஃபர்ஸ்ட். ஸோ அதுவே ஒரு பிழையான விஷயம் இல்லையா? ஸோ அதனால சிந்திச்சு பார்த்து இதெல்லாம் வச்சு வச்சு கா யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு கன்வின்சிங் ஃபேக்டர் இருந்தது இது ஒன்று தான் உண்மையாக இருக்க முடியுமே தாண்டி வேறு எதுவும் உண்மையாக இருக்க வாய்ப்பு இல்லைன்றதுனால தான் இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கிட்டேன். ஜசாக்கல்லா.